பிறந்தநாள் விழாக்கள் பெரும்பாலும் ஃபேன்சி ரூஃப்டாப் ரெஸ்டாரண்ட்டுகளில் அல்லது ஒருவரின் சொந்த வீட்டின் மொட்டை மாடி போன்ற உயரமான இடங்களில் கொண்டாடுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஒரு மகன் தனது தாயின் பிறந்த நாளை இவற்றை காட்டிலும் ஒரு உயரமான இடத்தில் கொண்டாடி தாயை நெகிழச் செய்துள்ளார். ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சரான அபினவ் என்ற இளைஞர் தனது பெற்றோருடன் ஒரு பயணிகள் விமானத்தில் பறந்து கொண்டிருந்தார். அன்று அவரது தாயின் பிறந்த நாள். தாயின் இந்த பிறந்த நாளை மறக்க முடியாததாக்க விரும்பிய அபினவ் தாயின் பிறந்த நாளை நாற்பதாயிரம் அடி உயரத்தில் பறக்கும் விமானத்தில் கொண்டாடுவதன் மூலம் தாய்க்கு சர்ப்ரைஸ் தர முடிவு செய்திருந்தார். அதன்படி பெற்றோருக்கு தெரியாமல் ஒரு கேக்கை கையோடு கொண்டு வந்திருந்தார் அபினவ். விமானம் பறந்து கொண்டிருக்க தன்னை திரும்பி திரும்பி பார்த்து மகன் ஏதோ செய்வதை சாதாரணமாக நினைத்த அபினவின் தாய் மகன் திடீரென ஒரு கேக்கை கொடுத்து வெட்டச் சொன்னதும் மகிழ்ச்சியில் கண்கலங்கினார். பெற்றோர் பிள்ளைகளுக்கு இடையிலான பிணைப்பு நெகிழ்ந்து கொண்டிருக்கும் இக்காலத்தில் தனது வளர்ந்த மகன் இன்னமும் தன் மீது காட்டும் பிரியத்தையும் அன்பையும் நினைத்து பூரித்து போனார் அபினவின் தாய்.